Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி தோசை ரெண்டுமே எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீடுகளில் இட்லி தோசை செய்கிறது வழக்கம். ஆனாலும் ஹோட்டலுக்கு போனால் அதே இட்லி தோசையை வாங்கி சாப்பிட்றவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா ஹோட்டலில் கிடைக்கிற தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், அதோட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இட்லியும் ரொம்ப சாஃப்டாகவும் வாயில் வச்சோடனே கரையிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ரெண்டு ரெசிபியும் ஒரே மாவில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் 1.5 கப் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். அதோட 1/2 கப் உளுந்து, 1/4 கப் கடலைப்பருப்பு, 3/4 டீஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நான் 1/2 கப் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து அரை மணி நேரத்துக்கு முதல்ல, ஆட்டுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முதல்ல ஊற வச்சா போதும். அரிசியும் பருப்பையும் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அப்படி மூடி போட்டு ஊற வச்சிடலாம். பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா ஊறி இருக்குது. அதே நேரத்தில் அவலையும் அரை மணி நேரத்துக்கு முதல்ல ஊற வச்சுருந்தேன், அதுவும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது 2 பேட்சாக சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கிரைண்டரில் ஆட்டுறதா இருந்தால் ஒரேடியாக சேர்த்து ஆட்டிடலாம். ஆனால் அவலை வந்து நீங்கள் மிக்சியில் கொஞ்சம் ஆட்டிட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் கிரைண்டரில் சேர்க்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்சை மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் இதே மாதிரி ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வச்சுருக்க அவலை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் ஆட்டக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் ஆட்டக்கூடாது. பாருங்கள், ரெண்டாவது பேட்சும் நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டு மாவையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. கையை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அடித்து கலந்து விடணும். இப்போ நல்லா அடித்து கலந்து விடும்போது மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இட்லி வந்து உங்களுக்கு பூ மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா செய்யுங்க. இப்போ நான் வந்து மாவை வந்து உப்பு போடாமல் தான் மூடி போட்டு வைக்க போகிறேன். ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறேன். நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் புளிச்சிரும். அதே நேரத்தில் உங்களுக்கு 2-3 நாள் வச்சுருக்க முடியாது. இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள்.
பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ இதில் நான் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட போகிறேன். கீழேருந்து மேலே நல்லா மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் மாவு வந்து கீழே அரிசியெல்லாம் கீழே தங்கி இருக்கும். அதனால் கீழேருந்து மாவை வந்து மேலே நல்லா கலந்து விடணும். இப்போ நான் இட்லி தட்டில் நல்லா எண்ணெயை பூசிக்கிறேன். இப்போ ஏற்கனவே அடுப்பில் வந்து நல்லா தண்ணி கொதிக்குது. தண்ணி வந்து நல்லா கொதிச்சோன்னே தான் நீங்கள் வந்து இட்லி தட்டில் இட்லியை ஊற்றணும். மாவை எடுத்து முக்கால் கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முதல்ல இட்லி தட்டில் வந்து நீங்கள் இட்லி ஊற்றக்கூடாது. இட்லி வந்து காஞ்சு போயிடும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். பாருங்கள், இட்லி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது பானையில். இப்போ இதை வச்சு மூடி போட்டுடலாம். 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும் இட்லி வேகிறதுக்கு. அந்த நேரத்தில் நம்ம தோசை ஊற்றி பார்த்துடலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. அதில் தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா டிஷ்யூ பேப்பரில் நல்லா அந்த தண்ணியை தொடச்சி விட்டுருங்க. அப்போ தான் ஹீட் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து நல்லா தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலீஸாக ஊற்றிருங்க. அங்கங்கே ஓட்டைகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாவு வச்சு நல்லா ஃபில் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் எது விருப்பமோ அந்த இதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லா நல்லெண்ணெயை தாராளமாக கொஞ்சம் ஊற்றிடுங்க. இப்போ உங்களுக்கு பேப்பர் ரோஸ்ட் வேணுன்னா கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் ஊற்றணும். இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. அப்போ தான் பேப்பர் ரோஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே. இப்போ எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது வரைக்கும் நீங்கள் மாலினிஸ் தாபாவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு பேப்பர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியும் வெந்துருச்சு. இப்போ நல்லா தண்ணியை தெளிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இட்லியும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்க தோசையும் இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இட்லி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோடனே கரையிற அளவுக்கு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
நான் சொன்ன அளவுகளை வச்சு மாவாட்டி இட்லி தோசை ஊற்றி பாருங்க. உங்கள் வீட்டில் பாராட்டு மழை தான் பொழிவாங்க. எந்த கடையில் வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலியோட. நான் இன்னைக்கு இட்லி தோசைக்கு சாம்பார் வச்சு என்ஜாய் பண்ண போகிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.